Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதலுடனான காதல் எபிசோட் நம்பர் பதினெட்டு. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். மோலி நம்மளோட ஹீரோயினி கிளாஸ்க்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். என்னாச்சு? சரி ஓகே பாய், நீ கிளாஸ்க்கு போ, நான் வந்துடுறேன். ஒரு மீட்டிங்காக தான் இவன் ஃபாரின்லேருந்து இங்கே வந்திருக்கான். நம்ம மூணு பேருக்குள்ளே தான் இந்த ரகசியம் இருக்கணும். இந்த மீட்டிங்கில் நீயும் பார்ட்டிசிபேட் பண்ண போகிற. Okay sir. என்ன லியோன், அவன் தான் நாளைக்கு ஃபாரின் போகிறானே. ஹாய், நீயா காலையிலேயே? நான் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறேன். நீயே ரெடி பண்ணிட்டியா? நான் யாரோட உதவியும் எதிர்பார்க்க மாட்டேன். சரி, நான் லக்கேஜ் வச்சு பேக் பண்ணுறேன். அதையுமே பண்ணிட்டியா? என்னை விட ஆர்வமாக இருக்க என்னை ஃபாரின் அனுப்புறதுல. நான் உனக்காக காலங்காத்தால கிளம்பி வந்தேன் பாரு. ஹே ஃபை ஷிஷோ, yes ma'am. Molly, yes ma'am. ஃபேங்லி, yes ma'am. எங்க உன் ரோல் நம்பரை சொல்லு. அவளுக்கு பேட் மெமரி மேம், நான் சொல்கிறேன். இல்லை நானே சொல்கிறேன். Six zero. Wow, okay. நீ எப்படி இங்கே? வாய் மூடுறான். ஷியோகுயின், இவனா? இவன் எப்படி இங்கே வந்தான்? இது ஃபேமிலிக்கு தெரியுமா? தெரியலையே. இவன் ஏமனை தானே டேட் பண்ணிட்டு இருந்தான், இங்கே எப்படி வந்தான்? அப்போ என் பிரதர் நிலமை? வாய முடுற லூசு. அவனை கடவுள் காப்பாற்றுவார். ம் யோ, ஷோகுயிங் is back. Thank you five, எனக்காக நீ கிளாஸ்க்கு போனது, அதுக்காக இந்த ட்ரீட். நீ கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம். நான் ஹேர் எல்லாம் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே போகல. ட்ரெஸ்ஸும் நீ ட்ரெஸ் எல்லாம் போனால் கூட சூப்பராக தான் இருப்ப. அடி செருப்பால. அப்புறம் ஃபேங்லி, ஷூகைன் ரிட்டன் வந்துட்டான், உனக்கு தெரியுமா? தெரியுமே, ஷாப்பிங் பண்ணும்போது பார்த்தேன். அந்த பொண்ணு பிரேக்கப் பண்ணிட்டானா? எனக்கு தெரியல. பின்ன எதுக்காக அவன் இங்கே வந்தான்? நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் காசிப்பு கேர்ள் அண்ட் பாய். எரும மாடு, எல்லாம் ஒன்னால தான். அவசரப்பட்டு எதுக்குடா வாய விட்டேன்? இடியட். நீ ஏன்டி சோகமாக இருக்க? ரீசெண்ட் டைமில் லியோ நிறைய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுறான். பட் நான் நீயும் கிரேட் தான். ம், நாம எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும்ல. ஆமாம், நான் ஐயோ ஃபேங்லி, நான் வர வரைக்கும் என் செடியை பார்த்துக்கிறியா? ஒரு சாவி ஷீஷோட்ட இருக்கு. டேய், அவகிட்ட இன்னொரு சாவி கொடு. கொடு. அது கொடுக்க முடியாது, அது எங்களுக்குள்ள இருக்க லவ். குடுடா. ஐயோ, எங்கேருந்து எடுக்கிறான் இவன்? சீ. ஃபை, என்னோட சீனு காஸ்மெட்டிக் ஷாப் ஓப்பன் பண்ணுறாரு, அதனால உனக்கு இதை வாங்கிட்டு வந்தேன். ஃப்ரீயா? ஃப்ரீயெல்லாம் இல்லை, ரேட் பீஸ் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அந்த செடியை கேரி பண்ணிட்டு நம்ம ஹீரோயினி அந்த வீட்டில் உட்காந்து ஒர்க் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நம்ம ஆள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமே. என்ன லியோன் பண்ற? நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நான் வீட்டில் தான் இருக்கேன். வீடியோ கால்லவா? ஐ, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா உன்னை? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏன் லேட்? எக்ஸ்பெரிமெண்ட் முடி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சு. நீ எனக்கு ரூம் போக வேண்டாம், இங்கேயே ஸ்டே பண்ணிடு. ஆ ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. ஆனால் சரி, நான் கட் பண்ணவா? இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை, நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காலை பார்த்துக்கிட்டே நம்ம ஹீரோயினி வேலை செய்யாமல் இருப்பாங்க. என்னை பார்த்துட்டே இருந்தால் உன் வேலை அஃபெக்ட் ஆகுது, நான் வேணா ஃபோனை கட் பண்ணிடுவா? இல்லைப்பா, நான் வேலை செய்கிறேன், கட் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்சது. என்னது இது?
இதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சீனியர் கொடுத்த மாஸ்க் யூஸ் பண்ணிட்டு தூங்கிடுவாங்க. ஹீரோவும் ரசிச்சுட்டே இருப்பாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயினுக்கு முழிப்பு வரும். அப்போ அவங்க ஸ்கின்ல பிம்பிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஐயோ இவன் லைன்ல தான் இருக்கானா, ஏன் கட் பண்ணிட்டா, இது எப்படி வந்துச்சு? லியோன் எனக்கு ஒன்றும் இல்லை, நீ தூங்கு, நான் நாளைக்கு பேசுகிறேன். இது அவனுக்கு தெரிய வேண்டாம், கஷ்டப்படுவான். அன்னே நைட் ஹீரோட ரூம்லேயே தூங்கிடுவாங்க. முழிச்சு பார்க்கும் போது ஹீரோ கண்ணில் படுவார். என்ன காலையிலே அழகான ட்ரீம், எவ்வளோ அழகா இருக்கு, உன்னோட முகத்துக்கு நீ இன்சூரன்ஸ் பண்ணிக்கோ. சரி நான் பண்ணுறேன், முதல்ல நீ ஆயில்மெண்ட் பூசிக்கோ. ஆ ஐயோ இது கனவு இல்லையா? கூல், நீ ஏன் திரும்ப வந்த? இந்த ஆயில்மெண்ட்டுக்காக தான். ஐயோ சரியாகவே இல்லையா? கடவுளே போச்சு போச்சு, நீ என்னை பார்க்காத எனக்கு வெக்கமாக இருக்கு. இதில் வெக்கப்பட என்ன இருக்கு, நான் உன்னோட ஆள் தானே. ஏய் ஸ்க்ராட்ச் ஆகிட போகுது, இங்கே காமி. ஆ இப்போ ஓகே. சரி நான் தூங்க போகிறேன். ஏய் இங்கேயே தூங்க, ஏன் அலாரம் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணும். பரவாயில்ல நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஹீரோயினி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளோட ஹீரோ ஹீரோயினி கிஸ் பண்ணுவார். பார்த்தது போதும் தூங்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ தூங்கி எழுந்து ஒர்க்குக்கே வந்துருவாரு. ஹீரோயினி அதுக்கப்புறம் காலேஜ் கிளம்பிட்டு வீடியோ கால் பண்ணுவாங்க. இது ஓகேவா? இப்படி போனால் டீச்சர் இன்னும் வெளியில் அனுப்பிச்சிருவாங்க. நல்லா இல்லையா அப்படின்னா இது இது ரொம்ப காமெடி பண்ணாத, ஏன்பா சிரிக்கிற? அப்போ இது ஷோ முடியல என்னால், வேண்டாம் ஃபேங்லி. அப்போ நான் எப்படி தான் காலேஜ் போகிறது? இப்படி தான் போய் ஆகணும். ஷோஷிங் இதில் நான் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஓகே உன் ஃபேஸ்க்கு என்னாச்சு? பிம்பிள்ஸா? அந்த மாஸ்க்னால தான். நான் லேபுக்கு போய் செக் பண்ண போகிறேன். அவ்வளோ சீக்கிரம் செக் பண்ண முடியாது, விட மாட்டாங்க. வேறு வழி இல்லை, போய் தாகணும். சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன், என் கூட வா. எப்படி ஒத்துக்கிட்டாங்க? ஏமனோட அப்பா one of the sponsor laboratory. ஓ இதனால உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? Sir report ready. இதில் கெமிக்கல்ஸ் எல்லாம் வழக்கத்தை விட அதிகமாக இருக்குது. அவன் சம்பாதிக்கிறதுக்காக இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்கான். நான் அவனை சும்மாவே விட போகிறதில்ல. மக்களே, நான் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கேன் இந்த மாஸ்க்கு உங்களை ஒரே நாளில் கூட அழகாக ஆக்கிரும். அந்த அளவுக்கு என்னோட பெஸ்ட் ப்ராடக்ட். நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணவா? என்னாச்சும் உன்னோட ஃபேஸ்க்கு? நல்லா பாரு, உன்னோட மாஸ்கால தான் லேப்ல உன்னோட குவாலிட்டி இல்லைன்னு வந்திருக்கு. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற? இப்படி எல்லாரும் முன்னாடி கேட்கறாளே. இங்க பாருங்க, இது பொய்யான தகவல், யாரும் இதை நம்பாதீங்க. நீ இப்படிதான் மறுத்து பேசுவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்கிட்ட இன்னும் நிறைய ஜெராக்ஸ் இருக்கு, இது நல்லா படிங்க. ஏய் ஏன் இப்படியெல்லாம் பண்ற? நம்ம கொஞ்சம் பேசலாம். உன்கிட்ட பேச எனக்கு எதுவும் இல்லை. உன்னோட முகத்துறையை நான் கிழிக்க தான் போறேன். இந்தாங்க போடுங்க. இவளை முதல்ல வெளில அனுப்புங்க ப்ளீஸ். வெளில போங்க. போக முடியாது. ஹே ஃபேங்லி, இப்போ நீ ஸ்டாப் பண்ணல நான் போலீஸுக்கு கூப்பிடுவேன். டோக்காய் கூப்பிடு. இவ கொடுக்குற ப்ரெஷருக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவேன். எனக்கு துணிச்சல் தான் ஃபேங்லி. என்ன துணிச்சல்? ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டாங்க பாரு, எனக்கு வெக்கமாக இருக்குது. இதில் வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்குது? நீ வீரமான செயல் தானே பண்ணியிருக்கேன். நீ ஏன் திரும்பி வந்த? நான் ஏன் திரும்பி வந்தேன்னா உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா நான் ஹானஸ்ட்டாக நான் எந்த முடிவையும் எடுக்கலை. நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை சேஷம். எனக்கு லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. உன்னை இப்படி பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. It's all over. நீ சொல்கிறது ரைட் தான். ஃபேங்லி, ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு போ. இல்லை இல்லை நீங்கள் பார்த்து போங்க, நான் போகிறேன். ஹேய் திரும்பவும் வந்துட்டியா?
இப்போ பரவாயில்ல, வீட்டுக்கு போலாமா? வேண்டாம், என் ரூம்ல இருக்கிறவளே ரூமஸை கிளப்பிடுவா. என்கிட்ட ஏதாச்சும் சொல்லணுமா? நீ அந்த வீடியோவை பார்த்துட்டியா? ஏன் சொல்லலை? நீ வருத்தப்படுவன் தான், நீ சொல்லாதான் என் வருத்தமே. சரி நீ வீட்டுக்கு போ, எனக்கு டைம் ஆச்சு, நானும் போகிறேன். பாய் பாய். ஆனால் உன்னை தனியாக அனுப்ப எனக்கு மனசு இல்லை. இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினிக்கு கொடுக்கணும் வந்து உப்பு மூட்டை எரிப்பாங்க. ஏய் எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? மணி என்ன ஆச்சு? நான் போகிறேன், நீ போ போ போ. என்னோட ரூம் என்ன மேன்? சாரி மேம், இதனால தான் அவளோட ஃபேஸ் அப்படி ஆச்சா? இது சும்மாவே இருக்கக்கூடாது. யாரோ என்ன ஃபாலோ பண்ணுற. துகாய் என்ன வாங்கலி, என்னை பார்த்து எப்படி பயப்படுற? நீ செஞ்ச காரியத்துக்கு நான் தான் போலீஸ்க்கு பயந்து ஓடிட்டு இருக்கேன். என்ன சொல்ற? உன்னால என் பொழப்ப போய் போலீஸ் என்ன தேடுது. என்ன சொல்ற? நீ என் மேல கொடுத்த கம்ப்ளைண்ட் பேப்பர் இப்பவாச்சும் உனக்கு புரியுதா? ஆ என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு? நான் பண்ணல டுகாய். என்ன நீ பண்ணல? உடனே சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கும் போதே ஹீரோ வந்து ஓங்கி ஒரு உதவி விடுவாரு. கம்ப்ளைண்ட் பண்ணது பத்தலையா, இனிமே இவ பக்கம் உன்னை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி ஓட விட்டுருவாரு. Are you okay? ம் அப்படி நீ தான் கம்ப்ளைண்ட் பண்ணியா? நல்ல வேலை செஞ்ச. என்னால் உனக்கு பிரச்சனை ஆயிடுச்சுல? இல்லை நான் நல்லா இருக்கேன். இல்லை என்னால் தான். இதுக்கப்புறம் என்னன்னாலும் நான் ஒன்று தான் கேட்பேன், நீ என்னோட பாஸ். நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். ம் நான் நீ ஹாப்பியாக இருக்க போல. இல்லை நான் அழுகுறேன், இங்கே பாரு. நான் எப்பயுமே உன்னை அழவிட மாட்டேன் ஃபேங்லி. Love you. ஷுஷிங் இங்கே இருக்க. என்ன விஷயமா நான் வர சொன்னேன்? மறக்காம இந்த பாலை குடிச்சிட்டு தூங்கு. ம் லிப்ஸ்டிக் என்கிட்ட ஒன்று தானே இருக்கு. இது டேட்டிங் பண்ணும்போது வாங்கினது தானே. பொறுமையா வேண்டாம் குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது.